அறிவொளி சபையில நம்ம சைவ சித்தாந்த சாஸ்திரங்களை சிந்திச்சிட்டு இருக்கோம். கூடியிருக்கக்கூடிய அடியார் திருவடிகள் வணங்கி இன்னைக்கான பாடலை சிந்திக்கலாம். அஹ் அருள்நந்தி சிவாச்சாரியார் அருளி செய்த இருபாய் இருபதை நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் இதுல நம்ம வந்து ஒவ்வொன்னா பார்த்துட்டு இருக்கோம். இதுல நேற்றுக்கு வந்து அவஸ்தைகளை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு ஆன்மாவோட இயல்பை பத்தி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆஹ் அதோட பாதி பாதி பாடல்களை இன்னைக்கு பார்க்கலாம், மிச்ச பாதியை நாளைக்கு பார்க்கலாம். ஆஹ் தெரிந்தது என் கொண்டு என்னை ஒரு உருத்திர பசுபதி அப்படின்னு இது வந்து அவரோட ஒரு கேள்வி அவருடைய குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார்ட்ட கேட்கிறாரு. தெரிந்தது என் கொண்டு என்னை, இதுதான் அந்த கொஸ்டின். ஆஹ் இது இது எத்தனாவதுன்னா எட்டாவது பாடல். ஒண்ணு இருக்கு. தெரிந்தது என் கொண்டு என்னை, அதாவது நான் அப்படிங்கிற ஆன்மா அப்படிங்கிற பொருளை நான் எப்படி நானே தெரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் அந்த கொஸ்டின். உருத்திர பசுபதி அப்படின்னு அவர் யார சொல்றாங்கன்னா அவருடைய அஹ் குருவாகிய சிவபெரு இது மெய்கண்ட தேவநாயனார் தான் சொல்றாங்க. ஏன்னா அவரு அவரை வந்து சிவமாகவே அவர் நினைக்கிறாரு. ஆஹ் சிவமாகவே தான் அவர் இருந்தாரு. சிவ நிலையில இருந்துதான் நமக்கு எல்லா பாடல்களையும் அருளி செய்தாரு. அதனால அவரை வந்து ஒரு ருத்ர பசுபதி அப்படின்னு ஆஹ் அவரை கூப்பிடுறாங்க. ஆஹ் இதுல வந்து ஆஹ் இவர் வந்து எதுக்கா இதுனா இந்த ருத்ர பசுபதி அப்படின்னு சொன்னான்னா சங்கார கர்த்தாவாக இருக்கக்கூடிய பசுபதி அப்படின்னு அர்த்தம். அதாவது திருமால் ஆஹ் அப்புறம் பிரம்மன் அவங்க எல்லாரையுமே ஒடுக்கி மீண்டும் அவர்களை ஆஹ் வேற ஒரு மாயையில இருந்து வேற ஒரு ஆஹ் ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கி அவங்களுக்கு மீண்டும் ஒரு பதவியை கொடுக்குறாங்க இல்லையா? அதனால இதை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடியவர் ருத்ர பசுபதியார். ஆஹ் அதனால அவரை வந்து இப்படி சொல்றாங்க. இது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லா ஆஹ் அப்படிங்கிறவர். இத வந்து இதை வச்சுதான் சொல்லுவாங்க, ஆஹ் ஈசன் தான் முதற் கடவுள் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒடுக்க ஒருத்தவனால முடியுது இல்லையா? அதனால எவனால ஒடுக்க முடியுதோ அவனாலதானே உருவாக்க முடியும் ஆஹ் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை வந்து சாஸ்திரங்களை அடிக்கடி சொல்லுவாங்க. ஆஹ் அததான் இந்த இடத்துல ஒரு ஒரு கோடிட்டு காமிக்கிறாங்க. தெரிந்தது என் கொண்டை என்னை என் கொண்டு என்னை ஒரு ருத்ர பசுபதி அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் இந்த கொஸ்டின். செடியேனையும் அடிமை செய்ய படிவம் கொண்டு வடிவம் காட்டில்லா பெண்ணையாளும் வெண்ணெய் மெய்ய அப்படின்னா ஆஹ் என்ன செடியேன் அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாயையில சிக்கிக்கிட்டு உழண்டு கொண்டிருக்கிற இந்த அடிமையான செடியனையும், இந்த செடியா அப்படின்னா நம்ம ஒண்ணும் ரொம்ப தன்னை தாழ்த்தி கொண்டு சொல்லிட்டு அப்படியான என்னையும் அடிமை செய்ய நீ வந்து என்ன பண்ணிருக்க, நீ எங்கும் நிறைஞ்ச வியாபக பொருளாக இருக்கிற நீனு ஒரு உருவம் கொண்டு திருவெண்ணைநல்லூர்ல எழுந்தருளி எனக்கு குருவாக வந்து நீ யாருன்னு எனக்கு என்ன என்ன உன்னையும் காட்டி என்னையும் காட்டி என்னை வந்து ஒரு உனக்கு அடிமையாக மாற்றி இருக்கிறாய் அல்லவா? ஆஹ் அப்ப அப்படி அப்ப வந்து அவரு வந்து அந்த அவரு அந்த நிலையில இருக்கிறப்ப இந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து நாம் நமக்காக கேட்கிறார். அவர் ஆல்ரெடி அவர் வந்து சிவநிலையை எய்தி விட்டார் மெய்கண்ட தேவ நாயனார். இருந்தாலும் ஆஹ் இந்த நிலையில இருந்து ஆஹ் ஒரு கேள்வி விடையாக ஒரு கேட்டு நமக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் அவத்தையில் தெரிந்த இப்ப எப்படி வந்து ஒரு ஆன்மா அத அது தனக்கு நாம ஒரு ஆன்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும். நீ எனக்குள்ள ஆன்மா இருக்கு, நான் வந்து ஒரு அஹ் ஒரு உயிர் பொருள் அப்படின்ற மாதிரியும் இந்த உடம்புல இருந்து வேறாக நான் வேற ஒருத்தன் இருக்கிறேன் அப்படின்னு சிந்திக்கிறது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் இல்லையா? அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்கும் பொழுது அவர் நான் அவஸ்தையால தெரிஞ்சுக்கிட்டேன்னா அவரே கேட்கிறாரு. அவஸ்தையால நான் இப்ப சொன்னோம் இல்லையா நேத்திக்கு அஞ்சு அவஸ்தைப்படும் அப்படின்னு சொல்லி, அதாவது கனவு நனவு மாறி மாறி வரும், உழன்று உழன்று இந்த இப்போ ஒவ்வொரு நிலையிலையும் அந்த ஆன்மா அனுபவிக்குது, திரும்பி பிறக்குது, வளருது. சோ இந்த அவஸ்தையில நான் தெரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு கேட்டுட்டு அப்படி இருக்காது அப்படின்னு அவரே சொல்றாரு. தெரிந்தாங்கு இருத்தலும் இலனே அப்படிங்கிறாரு. ஏன்னா ஆஹ் இப்ப நான் வந்து இது அவஸ்தைன்னு தெரிஞ்சு நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறப்ப அதுல இருந்து வெளில வர முடியுதா அப்படின்னு நான் முடியல. இப்ப நான் கனவுல போய் மாட்டிக்கிட்டேன், நான் கனவுல ஏதோ ஒரு காட்டுல போய் மாட்டிக்கிட்டேன், அப்ப வந்து ஓன்னு கத்துறேன்னு வச்சீங்களேன். அப்ப இது வந்து கனவுதான் அப்படிங்கிறத அந்த நேரத்துல புரிஞ்ச அதை நான் கத்தாம அப்படியே சாதாரணமா இருக்க முடியுதா? கனவுக்குள்ளார நான் ஒரு பயங்கரமான ஏதாவது ஒண்ணு பார்த்தா கத்துதானே செய்யறேன். அப்ப அந்த அவஸ்தையை விட்டு என்னால மீள முடியல இல்லையா? சோ அது வந்து உம் இந்த இந்த க இந்த அவஸ்தை எனக்கு தெரியப்படுத்தல. நீ வேற, இது வெறும் காட்சி தான் அப்படின்னு அந்த அவஸ்தையை எனக்கு தெரியப்படுத்தல. நான் அந்த அவஸ்தையை விட்டு நீங்கினதுக்கு அப்புறம் தான் நான் சுதாரிச்சுக்கிட்டுச்சு கனவு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சோ இந்த அவஸ்தை வந்து அவஸ்தை நான் படும் பொழுது நான் அதை ஆஹ் இது வந்து ஆன்மா வேறு, நான் பார்த்தது வேறு அப்படிங்கறத அந்த நேரத்துல எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தெரியலதான். அதே மாதிரி திருத்தும் காலம் முதலிய கருவியாயின், அதாவது ஆஹ் இப்ப வந்து தத்துவங்கள் சொல்றோம் இல்லையா, கா காலம் ஆஹ் ஆஹ் வித்யா தத்துவத்துல காலம் நியதி இத மாதிரியான காலம் முதலிய கருவியாயின் மாலும் பிரம்மனும் வந்து என்னை அடையார். இப்ப நமக்கான காலத்தையும் நியதியையும் யாரு கொடுக்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் விஷ்ணுங்கிற பதவியில இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரம்மன்கிறவரு ஒரு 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 ஒருத்தர் கிடையாது, பிரம்ம பதவி. விஷ்ணுங்கிறது திருமால்ங்கிறது ஒரு பதவி. அந்த பதவியில உயர்ந்த ஆன்மாக்கள் வந்து அவங்க அந்த புண்ணியத்துல நிறைய புண்ணியம் செஞ்ச ஆன்மாக்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அந்த அசு அசுவமேதா யாகம் ஏற்றியவங்க இந்திர பதவிக்கு போவாங்க. சோ அதையும் தாண்டி அடுத்தடுத்த புண்ணிய நிலைக்கு ஒரு இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறவங்களுக்கு அடுத்த சொர்க்க லோகம். இப்ப நம்ம திருமுறையெல்லாம் படிக்கிறோமே, அங்கெல்லாம் சொல்லுவாங்களே, நீங்க சொர்க்கத்துல போயிட்டு நீங்க இந்த இதை பொருள் உணர்ந்து படிச்சீங்கன்னா சொர்க்கத்துல போய் வாழ்வீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க நமக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க. அந்த பதவியை கொண்டு நாம அங்கேயும் சிறந்த முறையில செலுத்து செயல்படும் பொழுது நமக்கு அடுத்தடுத்த நிலை கொடுப்பாங்க. ஆஹ் அந்த ஆன்மா வந்து மறுபடியும் உயர்ந்து உயர்ந்து கொண்டு போகும். அதே மாதிரி ஆஹ் இப்ப இந்திரலோகத்திலயும் பதவி இருக்கு, நிறைய பதவி, என்னென்ன வாயு ஆஹ் அது மாதிரி. இப்ப எல்லா ஒரு ஜட பொருட்களையும் ஆஹ் அத்தித்து அதை அதை வந்து தொழிற்படுத்த செய்யக்கூடிய ஆன்மாவாக ஒரு ஆன்மாவை தேர்ந்தெடுத்து அதுக்கு தலைவராக அதிபதியாக நியமிப்பார் நம்ம சுவாமி. அப்ப இந்த காலம் முதலிய கருவி அப்படியெல்லாம் பார்த்தோம்னா இந்த திருமாலும் பிரம்மனும் என்னை வந்து சேர முடியாது. ஏன்னா அவங்களும் என்ன மாதிரி சகல ஆன்மாக்கள் தான். ஆஹ் இப்ப என்ன நெருங்கிறது யாரால நெருங்க முடியும்? நம்ம சுவாமியால மட்டும்தான் நம்மளால நெருங்க முடியும். இந்த திருமாலாலையும் பிரம்மனாலையும் வந்து என்ன அடைய முடியாது. அவரும் என்ன மாதிரி சகல ஆன்மாக்கள் தான். அதனால இந்த கருவிகளை கொண்டு என்ன நான் வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஓதும் காலை ஒன்றை ஒன்று உணரா. இந்த காலைன்னு இருக்கிறத வந்து கலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கலை ஆஹ் அதாவது தத்துவங்கள், தத்துவங்கள் வழியா நான் வந்து என் ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா தத்துவங்கள் ஒன்றை ஒன்று அறியாது. நம்ம வந்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆஹ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொன்னையும் தனித்தனி விடயமா தான் நம்ம அறிந்து கொள்றோமே தவிர ஒரே நேரத்துல ஒவ்வொரு விஷயம் ஒரே நேரத்துல நம்மளால எதையும் அறிந்து கொள்ள முடியாது.
தான் கேக்குது.
ஏன்னா உம் இப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒவ்வொன்றும் மூளைக்குள்ள போயிட்டு அதன் வழியாக உங்களுக்கு ஒரு சிக்னல் எழுப்பி இதை நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிதான் நமக்கு புரிஞ்சுக்கிறோம். எல்லாத்து எல்லா இப்ப கண் கண்ணு ஆஹ் வந்து ஆஹ் ஒண்ணு பாக்குதுன்னா அது கைக்கு தெரிய போறது கிடையாது. இப்ப கண்ணு தனியாதான் பாக்குது, கை தனியாதான் வேலை செய்யுது. இது இரண்டையும் சேர்த்து யோசிக்கக்கூடியது ஆன்மாதான். இப்ப ஆனா ஆஹ் இந்த இப்ப வந்து இவர் என்ன சொல்றாங்கன்னா ஆஹ் இந்த கலை அப்படிங்கிறது வந்து ஒன்றை ஒன்று உணராது. ஆஹ் அப்படின்னா சேதனம் அவ அன்று அவை அவையெல்லாம் வந்து அறிவு அற்ற பொருள், பேதை செயல், இச்சேதனமானால் செயல் கொள்ள வேண்டும். ஆஹ் இப்ப இந்த சேதனத்தோட இந்த ஜடப்பொருளாண்ட ஜடப்பொருளோட நான் சேர்ந்து இருந்து தொழிற்படும் பொழுது நான் தெரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு பார்த்தா ஆஹ் நல்போதம் இவற்றை புணர்வதே அறியேன் அப்படின்னு அதுவும் முடியாது. இப்ப நமக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நாம முடிவு பண்றது இல்லை இல்லையா? இப்ப நான் இன்னைக்கு வந்து அந்த செ இப்ப இப்ப வந்து இந்த கருவிகளோடய நான் வந்து ஒரு செயல்படணும் அப்படின்னு நாம நினைச்சா கூட அத வந்து நம்மள செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல்ங்கிறது நம்ம கையில இல்ல. அஹ் அதையும் அவன்தான் முடிவு பண்ணியிருக்கான். அந்த கருவிகளை வந்து தொழிற்படுத்துவதும் அந்த தொ இப்ப நான் அந்த தொழில இருந்து நீங்குவதையும் நமக்கு தெரியாது.
கேக்கல. எப்பவும்
ஆஹ் இப்ப என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம வந்து ஆஹ் இப்ப உயிர், நம்ம உயிர் இந்த ஆன்மா இந்த உடம்போட இருக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ணியா இருக்கிறோம்? இன்னைக்கு நான் பேசணுங்கிறத நான் முடிவு பண்ணியா பேசுறோம்? இல்ல இல்லையா? இவை அனைத்தும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு அதன்படி நாம் செயல்ப நம்ம வந்து வெறும் ஆஹ் ஆக்ஷன் தான். ஸ்கிரிப்ட் எல்லாம் ஆல்ரெடி எழுதப்பட்டுச்சு. அது அதுக்கு வந்து நம்ம வாயசைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். சோ இப்படி இருக்கிற நிலையில நான் எதை கொண்டுதான் நான் என்னை அறிந்து கொண்டேன், என்ன அறிவி என்ன நீன்னு ஒரு பொருள் இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரு, எப்படி எனக்கு சொல்லியிருப்பாங்க, அதை நான் எப்படி புரிஞ்சிட்டு இருந்திருப்பேன், இதுதான் கொஸ்டின். இதோட மிச்ச பாடலை நம்ம நாளைக்கு கேட்டா இதற்கான விடையை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இது வந்து இது இத வந்து ஒரு கொஸ்டின் கேட்கும் பொழுதே அவர் பல விஷயத்த நமக்கு உணர்த்துறாரு, நமக்கு பல விஷயங்களை சொல்றார். இத இதையே நம்ம நுட்பமா இந்த கொஸ்டின்ஸை நம்ம நுட்பமா ஆராய்ந்து பார்த்தாலே பல உண்மைகளை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அவ்வளோ வந்து ஆழ்ந்த பொருள் இருக்கு. நான் ரொம்ப மேலோட்டமா இந்த புத்தகத்துல என்ன சொல்லப்பட்டு இருக்கோ அதன் அதன் வழி நான் புரிந்து கொண்டவாறு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆஹ் இதுக்கு அடுத்தடுத்த ஆஹ் பாடல் அடுத்த பா இதுல நம்ம வந்து இந்த கொஸ்டின்கான விடையை நம்ம பார்க்கலாம். ஆஹ் திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் அருள்நந்தி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. தொடர்ந்து நம்ம திருவாசகத்தோட விளக்கத்தை நம்ம